எந்த பொருள் எடுத்தாலும் free free அப்படின்னு எழுதி போட்டிருந்தாங்க. என்னென்னு ஆச்சரியமாக போய் பார்த்தா, நான் வாக்கிங் போகும்போது பார்க்குறேன், குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் சோஃபா, கட்டில் எல்லா ஐட்டத்தையும் வீட்டு பொருள் அம்புட்டையும் குவிச்சு போட்டு வச்சுருந்தாங்க. என்னடா இப்படி குவிச்சு கிடக்கு, எல்லாம் உடஞ்சி போச்சா அப்படின்னு, எல்லாமே ஒரே நேரத்தில் எப்படி உடஞ்சி போகும் அப்படின்ற டவுட்டோட போயிட்டு, சரி பக்கத்தில் பார்ப்போமே குப்பை தொட்டியாக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் பார்க்குறேன். எல்லா பொருளும் நல்லா இருக்குங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை. என்ன சொல்கிறது, அதிகபட்சம் ஒன்றரை வருஷம் கூட யூஸ் பண்ணியிருப்பாங்களான்னு தெரில. சோஃபா பார்த்தா குஷன்லாம் அப்படியே இருக்குது. அப்படியே உள்ளே போய் சரி எல்லா பொருளையும் பார்த்துடலாம் அப்படின்னு பார்த்தா ஷோகேஸு ஒரு மிரர் உடையலை, கதவு உடையலை, எல்லாம் நல்லா இருக்குது. அங்கிட்டு பார்த்தா ரெண்டு பீரோ கிடக்கு. இப்படியே சுற்றி பார்த்தா முக்கால்வாசி என்ன சொல்கிறது, ஒரு ஆர்கனைசரு, ஒரு டேபிள், ரெண்டு சேரு, இப்படி எல்லாமே கிடந்துச்சு. ஏன் அப்படின்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்காவில் வீடு மாறணும் அப்படின்னா இந்த மூவ் பண்ணுற காஸ்ட்டு காசுக்கு நம்ம இந்த பொருளை மறுபடியும் வாங்கிறோமா, அந்த அளவுக்கு இருக்குமா. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் வேறு ஸ்டேட்டுக்கு இல்லை வேறு இடத்துக்கு மாறுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி பொருளெல்லாம் தூக்கி குப்பை தொட்டியில் போடாமல் குப்பை தொட்டிக்கு பக்கத்தில் வச்சு டீசெண்டாக எழுதி வச்சுருவாங்களாங்க, free, இது உங்களுக்கு வேணும்னா எடுத்து ரீயூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹா, இது கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கே, இதை முதலே எனக்கு எவனுமே எனக்கு சொல்லாமல் போயிட்டாங்களே அப்படின்னு தாங்க நான் யோசித்தேன். பார்த்துட்டு அடுத்த ட்ராஷ் கிட்ட போய் பார்த்தா அங்கே ஒரு பெரிய ஆர்கனைசர் கபோர்டு எல்லாம் கிடந்துச்சு. இது என்னங்க வடிவேல் சொல்கிற மாதிரி நாங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை மறு தடவை யூஸ் பண்ண மாட்டோன்ற மாதிரி இல்லை இருக்குது. இந்த கல்ச்சர் நம்ம ஊரில் இருந்தால் எப்படி இருக்கும்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயோ, நம்மளால் இவ்வளோ பொருளை தூக்கி வீட்டுக்குள்ளே போட முடியலன்னு சோகமாக வந்துட்டேங்க. மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.